ThiraiKural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். கொக்கைன் போதைப் பொருள் பயன்படுத்தின விஷயத்துல நடிகர் ஸ்ரீகாந்த் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அவர்கிட்ட நடத்தின கிடுக்குப்பிடி விசாரணையில வந்து இன்னும் பல நடிகர்களும் நடிகைகளும் சிக்குவாங்க அப்படிங்கிறது தான் இப்ப டாப் நியூஸா இருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ளால போலாம். கழிஞ்ச மாசம் 22ஆம் தேதி நுங்கம்பாக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மதுபான விடுதியில ராத்திரி நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு அடிதடி, அந்த பாரையே அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு இருக்காங்க சிலர். அந்த பார் உரிமையாளர் வந்து போலீஸு கம்ப்ளைண்ட் பண்ணதுல போலீஸ் வந்து அங்க இருக்கக்கூடிய சிலரை பிடிக்கிறாங்க. அதுல வந்து பிரசாத் அப்படிங்கிற ஒரு முக்கியமானவர். பிரசாத் கூட இன்னும் 2 பேரை பிடிக்கிறாங்க. பிரசாத்தை பிடிக்கும்போது பிரசாத்துடைய கையில வந்து கொக்கைன் அப்படிங்கிற ஒரு போதை பொருள், போதை வஸ்து வந்து இருக்கு. அது மட்டும் இல்ல, அவர் கையில வந்து கொஞ்சம் கட்டுக்கட்டான பணங்களும் இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர்கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க, உங்களுக்கு வந்து இந்த போதை பழக்கம் இருக்கா, இதை பயன்படுத்தக்கூடிய பழக்கம் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி அவர் மறுக்கிறாரு. தொடர்ந்து அவங்க வந்து தீவிரமா விசாரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவர் கையில் இருந்த செல்போனை வாங்கி அதில் யார் யார்கிட்ட இவர் வந்து தொடர்பில் இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கும்போது அதிர்ச்சிகரமான பல விஷயங்கள் வந்து அதில் தான் வெளிப்படுது. நடிகர் ஸ்ரீகாந்த் வந்து அவரோட தொடர்பில் இருந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இவருக்கு வந்து இந்த போதைப் பொருள் சப்ளை பண்ணக்கூடிய ஒரு பார்த்தீங்கன்னு சொன்னா பிரதீப் குமார் அப்படிங்கிறது வந்து தெரிய வருது. இந்த லிங்க் எங்க எங்க போகுதுன்னு சொல்லி தீவிரமாக பார்க்கும்போது இந்த பிரதீப் குமாரை வந்து விசாரணை வளையத்துக்குள்ளால கொண்டு வர்றதுக்கான முயற்சி பண்றாங்க. ஜூன் 17ஆம் தேதி பிரதீப் குமாரை பிடிக்கும் போது பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் கையில வந்து கொக்கைன் இருக்கு, இது மாதிரி வந்து பணக்கட்டுகளும் இருந்ததாக வந்து சொல்றாங்க. பிடிக்கும்போது அவர்கிட்டையும் நடிகர் ஸ்ரீகாந்தோடைய நம்பர் வந்து இருக்கு. அவரும் பல விஷயங்களை வந்து போலீஸ்கிட்ட வந்து ஒப்புக்கொள்றாரு. என்னன்னா, இந்த ஸ்ரீகாந்துக்கு பல தடவை வந்து இந்த கொக்கைன் போதைப் பொருள் வந்து சப்ளை பண்ணதாக வந்து அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த பிரதீப் குமார் அப்படிங்கிறவருக்கு எங்கேருந்து இந்த போதைப் பொருள் கொக்கைன் கிடைக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, கானா நாட்டை சேர்ந்த ஜான் அப்படிங்கிறவர்கிட்ட இவருக்கு வந்து இந்த சப்ளை வந்து கிடைச்சிட்டு இருக்கு. பெங்களூர்ல இருந்து இவர் வந்து கொண்டு கொடுக்கறதாக வந்து அவர் வந்து ஒப்புக்கொள்றாரு. தொடர்ந்து வந்து இந்த ஜானை வந்து இந்த போலீஸ்காரங்க வந்து கைது பண்றாங்க. இந்த எல்லா டீட்டெயிலையும் வச்சுட்டு வந்து கழிஞ்ச 2 நாளைக்கு முன்னால நடிகர் ஸ்ரீகாந்துக்கு வீட்டுக்கு வந்து போலீஸ் போறாங்க. எல்லா விஷயம் எடுத்துட்டாங்க. எடுத்த பிறகு ஸ்ரீகாந்த் வீட்டுக்கு போய் அவர்கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க, உங்களுக்கு இந்த கொக்கைன் போதைப் பொருள் பயன்படுத்தக்கூடிய பழக்கம் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது அவர் மறுக்கிறாரு, எனக்கு அப்படிப்பட்ட எந்த பழக்கமும் கிடையாது, உங்கள்கிட்ட தவறான தகவலை யாரோ சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து அவர் வந்து ஆணித்தரமாக வந்து சொல்றாரு. அப்படியே வந்து அவரை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் அவர்கிட்ட இந்த இரத்த பரிசோதனை நடத்துறாங்க. இரத்த பரிசோதனை நடத்தும் போது வந்து அவர் வந்து இந்த கொக்கைன் பயன்படுத்தினதுக்கான ஆதாரங்கள் வந்து கிடைக்குது. அப்புறமா வந்து இவர் ஒத்துக்கொள்றாரு, ஆமா நான் பயன்படுத்துறேன் அப்படிங்கிறத வந்து இவர் ஒத்துக்கொள்றாரு. தொடர்ந்து வந்து ஸ்ரீகாந்த் அவர்களுடைய வீட்டில் வந்து இந்த போதை ஒழிப்பு படை போய் வந்து பரிசோதனை பண்றாங்க. பண்றதுல அவரு பயன்படுத்தின இந்த கொக்கையின் காலி பாக்கெட்டுகள் வந்து கிடைக்குது. அது மட்டும் இல்லை, சிறிதளவு கொக்கைனும் கிடைச்சது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தொடர்ந்து ஸ்ரீகாந்தை வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துறாங்க. நீதிமன்றத்தில் அவர் வந்து நீதிபதிகிட்ட வந்து கெஞ்சுறாரு, எனக்கு வந்து ஜாமீன் தரணும், எனக்கு சுகம் இல்லாத குழந்தை இருக்காங்க, குழந்தைய பார்க்கணும், அதனால எனக்கு தயவு செஞ்சு ஜாமீன் தரணும், நான் வெளிநாட்டுக்கெல்லாம் போக மாட்டேன், தப்பி போக மாட்டேன் அப்படிங்கிறத வந்து சொல்றாரு. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளாம அவரை வந்து புழல் சிறையில் அடைக்கிறதுக்கு வந்து நீதிபதி உத்தரவிடுறாரு. வரக்கூடிய ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் அவரை வந்து காவலில் வச்சு விசாரிக்கிறதுக்கு போலீஸ்காரங்களுக்கு வந்து நீதிபதி வந்து அனுமதி கொடுக்குறாரு. அதனுடைய அடிப்படையில் வந்து அவர் வந்து சிறையில் இப்போ அடைக்கப்பட்டிருக்கிறாரு. இந்த போதைப் பொருள் கொக்கைனுங்கிற போதைப் பொருள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிராமே 12,000 ரூபா அளவுக்கு கொடுத்து வாங்கினதாக வந்து ஸ்ரீகாந்த் வந்து ஒப்புக்கொண்டிருக்கு. ஸ்ரீகாந்துக்கு இந்த பழக்கம் எப்படி ஏற்பட்டது அப்படிங்கிறத அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பிரசாத் அப்படிங்கிறவர் தீங்கிரை படத்தினுடைய ப்ரொடியூசர். நான் அந்த படத்தில் நடிச்சிட்டு இருக்கேன். இந்த படத்தில் நடிக்கும்போது ஒரு பார்ட்டியில் நான் கலந்து கொண்டேன். அப்போது தான் எனக்கு வந்து பிரசாத் வந்து இந்த போதைப் பொருளை தந்தார், இதை பயன்படுத்துங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தந்தார் அப்படிங்கிற விஷயத்த வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. மெதுவாக மெதுவாக நான் இந்த பழக்கத்துக்கு வந்து அடிமையானேன். இந்த படத்தில் நடிக்கிறதுக்காக ஒரு 10 லட்ச ரூபா பணம் எனக்கு தர வேண்டியது இருந்தது. அதுக்கு கொக்கைன் போதைப் பொருளை உங்களுக்கு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அவர் தான் எனக்கு இந்த போதைப் பொருளை தந்தார் அப்படிங்கிற விஷயத்த வந்து ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த பிரதீப் குமார் அப்படிங்கிறவர்கிட்ட தான் பிரசாத் வந்து இந்த போதைப் பொருளை வாங்கி இவருக்கு கொடுக்குறாரு. அப்போ ஒரு கட்டத்துல வந்து அந்த லேட் ஆகும்போது இந்த பிரதீப் குமாருடைய நம்பரையே எனக்கு தாங்க அப்படின்னு கேட்டு நேரடியாகவே பிரதீப் குமார்கிட்ட இருந்து இந்த போதைப் பொருளை இவர் வந்து வாங்கியிருக்கிறார். பிரதீப் குமார் சொல்லும்போது ஒரு 4.75 லட்சம் ரூபா அளவுக்கு நான் வந்து இந்த போதைப் பொருளை வந்து ஸ்ரீகாந்துக்கு கொடுத்திருக்கேன் அப்படிங்கிறத அவர் ஒத்துக்கொண்டிருக்கிறார். இவருக்கு அவசரம்னா பெங்களூர்ல இருந்து கானா நாட்டை சேர்ந்த ஜான் அப்படிங்கிறவர் தான் இவருக்கு வந்து இந்த போதைப் பொருளை வந்து சப்ளை பண்ணியிருக்கிறாரு. அங்க வாங்கக்கூடிய விலை வந்து 7,000ன்னு சொல்றாங்க. அவர் கொடுக்கறது, பெங்களூர்ல உள்ளவர் கொடுக்கறது 7,000. இது இங்க வந்து சேரும்போது 12,000 மாறுது. இப்படி பெரிய அளவுல இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி இன்னைக்கு மிக மோசமான நிலைமையில ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து தள்ளப்பட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, விசாரணையில வந்து பலருடைய பேரையும் அவர் சொல்லியிருக்கிறதாக வந்து தகவல் வந்துட்டு இருக்கு. ஒரு பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா நமிதா, நடிகை நமிதாவினுடைய பெயரை சொல்லியிருக்கிறதாக விஷயங்கள் வெளியே வந்துட்டு இருக்கு. அது மாதிரி கழுகு படத்துல நடித்த நடிகர் கிருஷ்ணா அப்படிங்கிறவருடைய பேரையும் சொல்லியிருக்கிறதாக தகவல் வருது. இன்னும் இதுல யாரெல்லாம் பிடிபடுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இது ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான ஒரு களையெடுக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. இதுல இது வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னால பாத்தீங்கன்னு சொன்னா தெலுங்கு திரைப்படம் உலகம் மொத்தமுமே இந்த போதைப் பொருள் விஷயத்துல வந்து ஸ்தம்பிச்சது அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, பாலிவுட் திரைப்பட உலகத்துல வந்து ஷாருக் கானுடைய மகனை வரைக்கும் கைது பண்ணாங்க. அப்புறம் வந்து அவர் வெளியே வந்துட்டாரு. இப்படி ஏகப்பட்ட சிக்கல்கள் வந்து முக்கியமாக திரைப்பட உலகத்துல வந்து நடந்துட்டு இருக்கு. திரைப்பட உலகத்துல மட்டும் இல்லை, இப்போ பொதுமக்கள்கிட்டயே மாணவர்கள்கிட்டயே இந்த போதை பழக்கம் வந்து அது மாதிரி இந்த கஞ்சா இந்த மாதிரியான போதை வஸ்துக்களை பயன்படுத்தக்கூடிய பழக்கம் வந்து ரொம்ப இயல்பாக ஆயிட்டிருக்கு. குறிப்பாக மலையாள திரைப்பட உலகத்துல இந்த பிரச்சனை வந்து மிகப்பெரிய பேசு பொருளாகவும் பிரச்சனையாகவும் ஆச்சு. இங்க இருக்கக்கூடிய அம்மா அப்படிங்கிற கேரள திரைப்பட வர்த்தக சங்கம், அந்த சங்கமே பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து ரொம்ப வருத்தப்பட்டு வந்து பேசுனாங்க. என்னன்னா, இந்த போதைப் பொருட்களை பயன்படுத்துறவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு குரூப்பு குரூப்பா சேர்ந்துக்கிறாங்க. சரியாக இந்த திரைப்பட ஷூட்டிங்குக்கு வாரதில்லை, போன் அடிச்சா போன் எடுக்கிறது இல்லை. அது மாதிரி அவங்களே அவங்களுக்குள்ளால வந்து இந்த வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்குறாங்க. இதுக்கு திரைப்படம் நடிக்கிறதுக்கும் சேர்ந்து வேலை செய்கிறதுக்குமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்குறாங்க. டீம் டீமாக சேர்ந்து செயல்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து கேரள திரைப்பட உலகத்தில் அம்மா அசோசியேஷன்ல இருக்கக்கூடிய பல நிர்வாகிகளும் வந்து இதை பேசியிருந்தாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு பூதாகாரமாக வந்து வெடிச்சது. நடிகர் ஷைன் டாம் சாக்கோ பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக பிரபலமான ஒரு நடிகர், நிறைய படத்துல வந்து நடிச்சிட்டு இருக்கிறாரு. அது மாதிரி இந்த குட் பேட் அக்லியில கூட வந்து ஒரு சீன்ல வந்து அவர் நடிப்பார். வளர்ந்து வரக்கூடிய ஒரு நடிகர், மிகச்சிறந்த நடிகர். அவர் வந்து இப்போ அதுக்கு அடிக்ட் ஆயிருக்கார். மலையாள நடிகர் ஷைன் டாம் சாக்கோ அவர் வந்து இதுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து இப்போ எடுத்துட்டு இருக்காரு. கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தினுடைய அறிவுறுத்தலின்படி வந்து அவர் வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு இப்போ ஆளாயிருக்கிறாரு அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு பலருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே திரைப்பட உலகத்திலையும் தமிழ் திரைப்பட உலகத்திலையும் இது சர்வசாதாரணமாக நடக்கு அப்படிங்கிறத வந்து பலரும் பேசிட்டு இருக்காங்க. பாடகி சுசித்ராவும் பல பேட்டிகளில் வந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க. அவங்க மட்டும் இல்லை, பலரும் வந்து வெளிப்படையாக வந்து இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. இந்த திரைப்படம் சம்பந்தமான இந்த பார்ட்டிகள் நடக்கும்போது இந்த போதை வஸ்துகள் பயன்படுத்துறது, மதுபானத்தை தவிர்த்து இப்படிப்பட்ட உயர் ரக போதை வஸ்துக்கள் பயன்படுத்துறது வந்து ஒரு சாதாரண விஷயமாக இன்னைக்கு ஆயிட்டிருக்கு அப்படிங்கிறது தான் பலரும் சொல்லக்கூடிய விஷயம். இதனால பல குடும்பங்கள் இன்னைக்கு நடுத்தெருவுக்கு வரக்கூடிய சூழல் தான் இன்னைக்கு ஆயிட்டிருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. என்னன்னா, இந்த போதைப் பொருள்ல இப்ப கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஸ்ரீகாந்த் இந்த குற்றம் நிரூபிக்கப்படும் போது குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் வரைக்கும் அவருக்கு சிறை தண்டனை கிடைக்கலாம். எப்படின்னு தெரியல, நாளைக்கு அது விசாரணைக்கு வந்து அது நிரூபிக்கப்படும் போதுதான் தெரியும். இதுல சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய பலருடைய வாழ்க்கையும் என்ன ஆகும் அப்படிங்கிறதே மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. நடிகர் கிருஷ்ணாவாக இருந்தாலும் சரி, இன்னும் அவர் வந்து யார் யாருடைய பேரை சொல்றாரோ அவங்களுடைய விஷயமாக இருந்தாலும் சரி, ஒருவேளை தொடர்ந்து இதில் விசாரணை வளையத்துக்குள்ளால யார் யார் மாட்டுவாங்க, இந்த லிங்குக்குள்ளால யார் யார் வாராங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது நிச்சயமாக பலருடைய வாழ்க்கையும் மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறலாம். இதில் இந்த போலீஸில் பிடிபட்ட விஷயத்தை மட்டும் நான் சொல்லலை, இந்த போலீஸில் பிடிபடாமல் இருந்தாலே இவங்களுடைய வாழ்க்கைகள் எல்லாமே நாசமாய் போகும். அப்புறம் வந்து நடிக்க முடியாது, இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் வந்து ஏற்படும். நடிகர் ஸ்ரீகாந்தை பொறுத்த அளவில் ரோஜா கூட்டம் அப்படிங்கிற படத்தில் வந்து நடித்து வந்து சிறப்பான ஒரு நடிகராக வந்து வலம் வந்தார். சங்கர் சாரோட நண்பன் அப்படி பல்வேறு திரைப்படங்களில் வந்து நடித்தார், நல்ல பேர் வாங்கினார். இடையில வந்து அவருக்கு வந்து சரியான வாய்ப்புகள் அமையல. அவர் நடித்த படங்கள் வந்து தோல்வியை தழுவிச்சு. இதனுடைய நிமித்தமாகத்தான் இவர் இந்த போதை வஸ்துக்களுக்கு அடிமையானாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இதை வந்து ஒரு சாக்குப்போக்காகவும் நமக்கு சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு பல நடிகர்களும் நடிகைகளும் இந்த விஷயத்துல அடிமையாக இருக்காங்க, அடிக்ட் ஆயிருக்காங்க. அப்போ தோல்வி அடைஞ்சவங்க மட்டும்தான் இதில் வந்து அடிமைகளாக இருக்காங்களா, இல்லைன்னா வெற்றி பெற்றவங்களும் இருக்காங்களா அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் நமக்கு பதில் இல்லை. எப்படி இருந்தாலும் இது வந்து ஒரு மோசமான செயல். இது வந்து உடல் நலம், மனநலம் உட்பட குடும்பத்தையே நடுத்தெருவுக்கு கொண்டு வரும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். சரியாக தங்களுடைய வேலைகளை வந்து செய்ய முடியாது. இது திரைப்படத்துறையினருக்கு மட்டும் கிடையாது, எந்த துறையாக இருந்தாலும் சாதாரண மனுஷனாக இருக்கக்கூடிய யாருக்குமே சரி, போதை வஸ்துக்கள் வந்து பயன்படுத்துறத நிச்சயமாக முழுமையாக தடுக்கணும், கைவிடணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கம். இந்த கேஸு அடுத்தடுத்து எந்த வழியில் வந்து பயணிக்கும், யார் யார் இதில் வந்து மாட்டுவாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தொடர்ந்து நமக்கு பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ThiraiKural வீடியோக்களோடு. நன்றி, வணக்கம்.